திரைப்படங்களால் பெரிதும் விளைவது நன்மையே. இதனை நான் எதற்காக கூறுகிறேன் என்றால், நாமெல்லாம் படித்து வருகிறோம், பட்டதாரிகளாக பணிபுரிந்து வருகிறோம். அதனால் நமக்கு சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் தெரிய வருகிறது. ஆனால் நம்முடைய முந்தைய சமுதாயத்தை பற்றி சற்று யோசித்து பாருங்கள். நம்முடைய தாய் தந்தை, அதையும் தாண்டி பாட்டி தாத்தாக்கள், அவர்களை பற்றி சற்று சிந்தித்து பார்த்தால் அவர்களுடைய வாழ்க்கையிலே இது நல்லது, இது மூட நம்பிக்கை, இதனை நாம் பின்பற்றக்கூடாது, இதுதான் சரியான வழி என்ற சிந்தனையை ஊட்டியது பெரும்பான்மையாக திரைப்படங்கள் தான் என்று கூறினால் அது நிச்சயமாக மறுக்க முடியாத உண்மை. பல்வேறு திரைப்படங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஏன், சமீபத்தில் வெளிவந்த விடுதலை என்ற திரைப்படத்தின் மூலமாக கூட பல்வேறு வகையான சமூக நீதி சிந்தனைகளை அவர்கள் இந்த சமுதாயத்திலே புகுத்தி இருக்கிறார்கள் என்று கூறினால் அது நிச்சயமாக மறுக்க முடியாத உண்மைதான். அவ்வளவு ஏங்கையா, நம்முடைய கடைசி விவசாயி திரைப்படத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பலருக்கும் புரியவில்லை என்று கூறினார்கள். ஆனால் அந்த திரைப்படத்தினுடைய உட்கருத்தை சென்று சற்று யோசித்து பார்த்தால் விவசாயத்தினுடைய இன்றியமையாமையையும் அந்த விவசாயத்தை காக்க இன்றும் ஒரு பெரியவர் தான் போராடி கொண்டிருக்கிறார், நாம் எப்போது அந்த விவசாயத்தை காக்க முன்வர போகிறோம் என்ற ஆணித்தனமான ஒரு கருத்தை அந்த திரைப்படம் நமக்கு வலியுறுத்துகிறது. அனைத்தையும் தாண்டி இன்று கூட சமீபத்தில் திருநங்கைகளால் வெளியிடப்பட்ட சிறிய வகையான திரைப்படங்களும் பெரிய திரைப்படங்களும் பிரபலமான வகையிலே திரையிடப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அது அவர்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அவர்களுடைய சமூக நீதி கருத்துக்களை வெளியே கொண்டு வர மிகவும் உதவியாக இருக்கிறது என்று கூறினால் அதுவும் நிச்சயமாக மறுக்க முடியாத உண்மைதான். இப்படி எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் யார் ஒருவராக இருந்தாலும் பட்டி தொட்டியில் கடைகோடியில் மக்களுக்காக உழைத்த ஒருவனினுடைய வரலாறை வெளிக்கொணர வேண்டும் என்றால் அதற்கு இன்று இருக்கக்கூடிய மிகப்பெரிய கல்வி திரைப்படங்களே, திரைப்படங்களே. ஆகையால் அந்த திரைப்படங்களால் பெரிதும் விளைவது நிச்சயமாக நன்மையே என்று கூறுகிறேன். தோழி அருமையாக கூறினார்கள், திரைப்படங்களால் பெரிதும் விளைவது தீமையே என்று. அவர்கள் திரைப்படங்களை எல்லாம் இவ்வளவு உன்னிப்பாக பார்க்கவில்லை என்றால் என்று அவரால் பேசியிருக்கவே முடியாது. எப்படி அவர் புத்தகங்களை நன்றாக வாசித்திருந்தால் வாசித்ததனால் நன்றாக பேசினாரோ, அப்படி திரைப்படங்களை உன்னிப்பாக கவனித்ததனால்தான் இன்று நான் இத்துணை அளவு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. அது மட்டுமா, அவர் கூறினார், திரைப்படங்களை பார்த்து கொண்டிருப்பதனால் வீட்டில் பெண்களால் சமைக்க முடியவில்லை, ஆண்களுக்கு கஷ்டம் ஏற்படுகிறது என்று. இங்கே மாற்றத்தினை கொண்டு வர வேண்டியது திரைப்படங்களில் அல்ல, நம்மிடையே தான் நம் மாற்றத்தினை கொண்டு வர வேண்டும். அவர் ஏதோ பொழுதுபோக்குக்காக திரைப்படங்களை இரவு நேரங்களில் பார்த்து கொண்டிருக்கிறார் என்றால் சற்று பொறுத்து கொண்டு கணவன் ஒருவேளை உணவினை சமைத்தால் அடுத்த நாள் அதற்கு மாற்றாக மனைவி சமைக்க முன் வருவாள் தானே. அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் திரைப்படங்கள் தான் என்று நீங்கள் கூறுவது நிச்சயமாக என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.